குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக 12 ராசிகளுக்குமான ஹோரை ரகசியங்களை நம்ம ஆய்வு பதிவுகளாக ராசி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு thula rasi லக்ன நேயர்களுக்கான ஹோரை ரகசியங்களை பார்க்கலாம். இது thula rasi லக்னம் ரெண்டு பேரும் பார்க்கலாம், ரெண்டு பேருக்குமே பொருந்தும். உங்களுக்கு ராசியை பொறுத்து பார்க்கவா லக்னத்தை பொறுத்து பார்க்கவான்னு சந்தேகம் வந்ததுன்னா முதல்ல ஜென்ம ராசிக்கு, இப்போ துலா ராசியாக இருந்தீங்கன்னா துலா ராசிக்கு முதல்ல பாருங்கள். அது உங்களுக்கு சரியான வகையில் ஒத்து போகுது அப்படின்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஒருவேளை ராசி அமைப்புகளுக்கு ஒத்து போகலைன்னா, சிலருக்கு ராசி பலவீனமாக இருக்கும், ராசிநாதன் ராசி, ஆனால் லக்னம் பலமாக இருக்கும். ஹோரை ரகசியங்கள்லாம் என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹோரை அப்படின்னா கால நேர அளவு. இப்போ 7 நாட்கள் இருக்கு நமக்கு வாரத்தில். இந்த 7 நாட்களும் 7 கிரகங்களால் ஆளப்படக்கூடிய ஒரு நாட்கள். இப்போ உதாரணத்துக்கு திங்கக்கிழமைனா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி 7 நாள் 7 கிரகங்கள் ஆட்சி பண்ணும். இந்த 7 கிரகங்களும் ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் 7 7 மணி நேரமா ஒவ்வொன்றும் வரிசையாக ஆட்சி பண்ணக்கூடியதுதான் ஹோரைன்னு சொல்லுவோம். ஒரு ஹோரை 1 மணி நேரம். உதாரணத்துக்கு இப்போ திங்கக்கிழமைனா காலையில 6 மணிக்கு ஒரு ஹோரை ஸ்டார்ட் ஆகுது, அதுதான் முதல் ஹோரை. 6 to 7, 7 to 8 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். 6 to 7 திங்கக்கிழமை சந்திர ஹோரை, 7 to 8 சனி ஹோரை, 8 to 9 குரு ஹோரை, 9 to 10 செவ்வாய், இப்படி போயிட்டே இருக்கும் வரிசையா ஒரு ஆர்டர்ல. சரிங்களா? இப்போ இந்த ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி பண்றது மாதிரி ஒவ்வொரு மணி நேரத்தையும் திருப்பியும் சில குறிப்பிட்ட கிரகங்கள் அது என்ன வரிசைப்படி வருதோ அந்த வரிசையில ஆட்சி பண்ணும். உதாரணத்துக்கு திங்கக்கிழமை பிறந்துருக்கீங்க, சந்திரன் தான் அன்னைக்கு ரூலிங் பிளானட்டு. அந்த நாள் ஃபுல்லா சந்திரன் பலமா இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு நீங்க வந்து உங்களுக்கு சந்திர ஹோரை இப்போ காலையில 6 to 7 அல்லது மத்தியானம் 1 to 2 இந்த பீரியட்ல ஒன்று செய்றீங்க, ஏதோ ஒரு செயல் செய்றீங்க. உங்க ஜாதகப்படியும் சந்திரன் வலுவான ஒரு கிரகமா இருக்குன்னு வச்சுங்களேன், சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்க ஜாதகப்படியும் உங்க லக்னத்துக்கு ராசிக்கு சந்திரன் நல்லவர், அன்னைக்கு நாளுக்கும் சந்திரன் சுகமா இருக்காரு, அந்த ஹோரையும் சந்திரன் வலுவா இருக்கக்கூடிய ஹோரையா இருக்கும், என்ன ஆகும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படி இல்லாம திங்கக்கிழமை சந்திர ஹோரை, திங்கக்கிழமை சந்திரனுடைய நாள், திங்கள்னாவே சந்திரன் தான், அன்னைக்கு ஃபுல்லா சந்திரன் பலமா இருக்காரு. ஓகே, காலையில 7 to 8 ஒரு செயல் செய்ய போறீங்க, 7 to 8 சனி ஹோரை. சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது, ஏன்னா சந்திரன் ஒளி கிரகம், சனி இருள் கிரகம், புரியுதுங்களா? அப்போ இருள் கிரகத்துக்கும் ஒளி கிரகத்துக்கும் விரோதம், அதுதான் ஜோதிட சாஸ்திரம் வழக்கம்னு சொல்லுது. அந்த அடிப்படையில சந்திரனுடைய நாள் அன்னைக்கு சனியோட ஓரையில ஒரு செயல் செய்யும் போது ரெண்டும் நேர் எதிராக இருக்கிறதுனால அந்த செயலுக்கான விளைவுகள், நல்ல விளைவுகள் நம்மளை முழுமையா வந்து சேராது. இது சயின்டிபிக்கானது. சரி, இதே நீங்களுமே சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சிம்ம ராசி சூரியனோட ராசி. சூரியன் சந்திரனுக்கு வந்து விரையா, சூரியனுக்கு சந்திரன் விரையாதிபதி, செலவு கொடுக்குறவர். அப்ப திங்கக்கிழமை சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு நிறைய செலவு விரயங்கள் ஏற்படும். சிம்பிள், பொதுவா சுருக்கமான கருத்து. ஆனா அதே சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமையில சனி வர, சனி சூரியனுக்கும் ஆகாது, சந்திரனுக்கும் ஆகாது எப்படியோ அதே மாதிரி சூரியனுக்கும் ஆகாது. அப்போ திங்கக்கிழமையும் விரோதம், சனி ஓரையும் விரோதம். அப்ப அன்னைக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி புரியுதுங்களா? அப்ப அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட 7 to 8 அந்த ஓரையை நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. இப்படி ஆய்வின் அடிப்படையில நம்ம சொல்லக்கூடிய ஒரு தகவல் தான் இது. சரி, இப்போ நான் கடற்கடன் உங்களுக்கு லிஸ்ட் சொல்லிடுறேன். முதல்ல நீங்க thula rasi நேயர்கள், thula rasi சுக்கிரனோட ராசி. ஸோ இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ சுக்கிரனுக்கு நட்பா இருக்கிற கிரகங்களோட ஹோரை நமக்கு நன்மை செய்யும். சுக்கிரனுக்கு பகையா இருக்கிற கிரகங்களோட ஹோரை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனைகள் வரும். சரி, இது முதல் பாடம். ரெண்டாவது, வாரத்துல 7 நாள் இருக்கு இல்லைங்களா? அதுல இந்த 7 நாள்ல சந்திரன் இது சுக்கிரனுக்கு எந்த நாள் உகந்த நாள்னு தெரிஞ்சு அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சுபகாரியங்களை செய்யணும். அல்லது சுக்கிரனுக்கு நட்பா இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நாட்கள் ஹோரைகள்ல நீங்க செய்யணும். சரி, சுக்கிரனுக்கு யாரெல்லாம் நட்பா இருப்பா? சுக்கிரனுக்கு சனி நட்பு, புதன் நட்பு, சரிங்களா? ராகு கூட நட்பு தான். ஆனா ராகுக்கு நமக்கு ஹோரைகள் கொடுக்கறது இல்லை, அதனால அது தேவையில்லை. ஸோ புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, சுக்கிர ஹோரை, பூத ஹோரை, சனி ஹோரை, இந்த ஹோரைகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட். சனி வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். நல்ல சுக்கிரனுடைய ஆட்சி வீடான துலாத்துல பிறந்தவங்களுக்கு சனி நல்லது செய்வார். ஆனால் சனி இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகம், இயற்கையிலேயே பாவி. அவர் இயற்கையிலேயே யாரா இருந்தாலும் சரி அவங்களுக்கு சில கெடுதல்களை கொடுக்கக்கூடியவரா இருக்காரு சனி. அதான் ஏழரை நாட்டு சனி யாருக்கு வந்தாலும் போட்டு படுத்து எடுத்துருவோம்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி. ஏன் இயற்கையிலேயே அவர் பாவ கிரகம். அப்ப அந்த அடிப்படையில புதன் ஹோரையும் சுக்கிர ஹோரையும் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம்னு சொன்ன மாதிரி சனியை பயன்படுத்த முடியுமான்னா இல்லை. சில விஷயங்களுக்கு சனியை பயன்படுத்திக்கலாம், சில விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. தொழில், வியாபாரம், எண்ணெய் வளம், பெட்ரோலியம், வண்டி வாகன போக்குவரத்து, இரும்பு சம்பந்தமான தொழில்கள், ஆயுள் சம்பந்தமான விஷயங்கள், மருத்துவமனையில சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சனிக்கிழமையிலையோ சனி ஹோரையிலோ நீங்க பயன்படுத்தலாம். இன்னொன்று சொல்லுவாங்க, சனிக்கிழமையில போனீங்கன்னா திரும்ப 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 ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்க முடியும். இல்லை, ஆயுள் கண்டம் இருக்கிற மாதிரி பிரச்சனையா இருக்கவங்க சனிக்கிழமையில ஆஸ்பத்திரி போகலாம், ஆயுள் கண்டம் சரியாகும். ஆனா சனி உங்களுக்கு நட்பு கிரகமா இருந்தா, பகை கிரகமா இருந்தா உல்டா போயிடும். சரி, அப்போ துலா ராசிக்கு சனி நட்பு கிரகமாக இருக்கனால சில காரியங்களை மட்டும் சனியினுடைய தன்மையில செய்யலாம், சில காரியங்களை செய்யக்கூடாது. சரி, மற்ற கிரகங்கள் யாரு? செவ்வாய், சூரியன், இவங்கெல்லாம் நீங்க கணக்கில் எடுத்துக்கூடாது. இவங்களுடைய ஹோரைகளை நீங்க தவிர்த்துடலாம். செவ்வாய் விபத்துக்கும் சண்டை சச்சரவுகளுக்கும் காரகன், காயங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரகன் செவ்வாய். சூரியன் சன்னியாச கிரகம். திருமண வாழ்க்கை தாம்பத்திய விஷயங்களை சூரியனோட விஷயங்களை செய்யக்கூடாது நேரங்கள்ல. அதே போல குரு சுக்கிரனுக்கு ஜென்ம விரோதி, அதனால குருவினுடைய காலத்தை நம்ம தவிர்த்துடணும். அப்போ புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை, சனி ஹோரை, சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் சனி ஹோரை. புதன்கிழமை சுக்கிரனோட நாளான வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, சில குறிப்பிட்ட காரியங்களுக்கு மட்டும் சனிக்கிழமை. புரியுதா? தெளிவா இருக்கும். இப்போ உங்க வீட்டுல பழைய கேலண்டர் இருக்குல்ல, தின கேலண்டர், அதை எடுத்துக்கங்க. அந்த கேலண்டர்ல பின்பக்கம் பாருங்க, பழசு காலியா தீர்ந்து போனது. பின்பக்கம் அந்த அட்டையில பாருங்க, ஹோரைன்னு ஒரு டேபிள் போட்டிருக்கும். அந்த டேபிளை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கங்க. ஒரு பச்சை கலர் ஸ்கெட்ச் பேனா அல்லது ரீஃபில் பேனா எடுத்துக்கங்க. திங்கக்கிழமையில எப்பெல்லாம் புதன் ஹோரை சுக்கிர ஹோரை வருதுன்னு பாருங்க, சனி ஹோரை கூட பாருங்க. புரியுதா? சரி, ஏன் துலா ராசி லக்னமா இருக்கிறதுனால நீங்க வந்து குரு ஹோரையை அவாய்ட் பண்ணணும். மற்றவங்களாம் குருவை யூஸ் பண்ணலாம். நம்ம துலா ராசி, ரிஷப ராசி, சுக்கிரனோட அதிபதியாக இருக்கக்கூடிய, சுக்கிரனுடைய தன்மையாக இருக்கக்கூடிய அந்த ராசிகள் மட்டும் அவாய்ட் பண்ணணும் குருவை. சரிங்களா? சரி, இப்போ அந்த அடிப்படையில் புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை, சனி ஹோரை சில காரியங்களுக்கு நான் என்னென்னு முன்னாடி சொல்லிட்டேன். அதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. மற்ற ஹோரைகள்லாம் அப்படி கிராஸ் போட்டுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு வரிசையாக எல்லா நாளுக்கும் அந்த டைம் மட்டும் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட்டில் போகிற மாதிரி ஒரு விசிட்டிங் கார்டு சைஸுக்கு ஒரு பேப்பர், அதில் 7 நாட்களும் சின்ன சின்னதாக எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை இந்த புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை, சனியோட ஹோரை இதெல்லாம் நோட் பண்ணி அதில் மட்டும் சின்னதாக நோட் பண்ணிடுங்க. இப்படியே 7 நாட்களுக்கு உண்டான நல்ல ஹோரைகளையும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இந்த பேப்பரை லேமினேட் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எந்த நல்ல காரியங்களை செய்யறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து பார்த்துட்டு செஞ்சீங்கன்னா போதும். ஒரு 2 மாதம் நீங்கள் இப்படியே செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த பேப்பருடைய தேவையே இருக்காது. உங்களுக்கு மைண்டில் நல்லா ஆட்டோமேட்டிக்காக பழகிடும் எந்த நாளில் எந்த ஹோரை நல்லா இருக்கணும். புரியுதுங்களா? இது ஒரு ஆய்வு பதிவு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்றத ரிசல்ட்டை எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தப்போ 10க்கு 7, 8 கரெக்டாக இருக்கு, நல்லா இருக்கு, சுமூகமாக முடியுது எங்களுடைய தன்மை. ஆனால் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி பயன்படுத்தி 10 விஷயங்கள் ஒரு 7 8 விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சால் குட். இந்த பதிவு திருப்தியான பதிவுன்னு அர்த்தம், எங்களுக்கு திருப்தி கொடுக்கும்.
அப்போ எப்படி உங்களுக்கு எங்களுக்கு தெரிவிப்பீங்க? நீங்கள் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, சார் நல்லா இருக்கு, நடந்துச்சு, எனக்கு ஒத்து போகுது, கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, நான் பதில் சொல்றேன். தனிப்பட்ட ஜாதக கேள்விகள் கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க, கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அதை ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தனிப்பட்ட ஜாதக கன்சல்டேஷன் சர்வீஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த ஹோரை ரகசியங்களை எந்த மாதிரி காரியங்களுக்கு செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம், லாஸ்ட்டாக அதை நான் சொல்லிடுறேன். நல்ல காரியங்கள் எல்லாமே நல்ல ஹோரைகளை செய்யலாம். சரிங்களா? கல்யாணம், சீமந்தம், காது குத்து, கிரகப்பிரவேசம், போர் போடுறது, பயிர் அறுவடை பண்றது, பயிர் விதைக்கிறது, கல்வி ஆரம்பிக்கிறது, குழந்தைங்களுக்கு சாப்பாடு முதல் முதல்ல கொடுக்கறது, கல்யாணம், நிச்சயம், காது குத்து, சீமந்தம், இப்படி இந்த மாதிரியான சகல நல்ல காரியங்களில் சுப ஹோரைகள், சுபகிரகங்களோட ஹோரைகள் செய்யலாம். சரிங்களா? சரி, இந்த பதவி இது வரைக்கும் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இது ஷேர் பண்ணுங்க. இது சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம், எங்களை தொடர்பு கொண்டு கூட கேட்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தரன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.